வணக்கம். ஏஐ உலகத்துல இப்ப புதுசா ஒரு வார்த்தை அடிபட்டுட்டு இருக்கு, நானோ பனானா. என்னது நானோ பனானாவா? இது ஏதோ புதுசா வந்த ஸ்மூத்தி ஃபிளேவர்னு நினைச்சிடாதீங்க. இது கூகுள் ஜெமினியோட ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான இமேஜ் ஜெனரேஷன் அப்டேட். சரி வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் டீட்டெயில்டா பாப்போம்.
நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் இல்லையா? நீங்க ஒரு சூப்பரான படம் வேணும்னு கேப்பீங்க. ஆனா ஏஐ என்னடானா சம்மந்தமே இல்லாம எதையோ ஒன்ன கொடுக்கும். ரொம்ப கடுப்பாகும். ஆனா இனிமே கவலைப்படாதீங்க. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு.
இந்த எல்லா மாற்றத்துக்கும் ஒரே காரணம் இந்த நானோ பனானா அப்டேட் தான். நீங்க சமீபத்துல கவனிச்சிங்களா? நீங்க ஜெனரேட் பண்ற ஏஐ படங்கள்ல லைட்டிங் திடீர்னு சூப்பரா இருக்கும், டெக்ஸ்ட் எல்லாம் தெளிவா வரும், நீங்க சொல்றத அச்சு பிசகாம கேக்கும். அப்படி நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னா நீங்க ஏற்கனவே இந்த புது மாடலை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
சரி, அப்போ இந்த நானோ பனானாவோட ரகசியம்தான் என்ன? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். நானோ பனானாங்கிறது கூகுள் அவங்களோட ஜெமினி இமேஜ் மாடல்களுக்கு வச்ச ஒரு உள்குறியீட்டு பெயர். அதாவது இது ஒரு கோட் நேம். நீங்க தேடி பார்க்கற மாதிரி ஒரு புது பட்டனோ ஆப்ஷனோ கிடையாது. இது ஏஐக்கு உள்ளேயே நடந்த ஒரு பவர்ஃபுல்லான அப்கிரேட்.
இந்த அப்டேட்டோட உண்மையான மேஜிக்கே படங்கள் பார்க்க அழகா வரதுல இல்ல. முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏஐ இப்போ நீங்க எவ்வளவு சிக்கலான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாலும் அது ரொம்ப துல்லியமா புரிஞ்சுக்குது. இதுதான் இங்க உண்மையான கேம் சேஞ்சர்.
ஓகே, அடுத்ததா நம்ம பார்க்க போறது அந்த நாலு பகுதி ப்ராம்ப்ட் ஃபார்முலா. இத வச்சு எப்படி சூப்பரான படங்களை உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். நீங்க கொடுக்க போற ப்ராம்ப்டை இந்த நாலு பகுதியா பிரிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸ்டெப் 1 பொருள், அதாவது படத்துல யார் அல்லது என்ன இருக்கு. ஸ்டெப் 2 செயல், அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க. ஸ்டெப் 3 சூழல், அவங்க எங்க இருக்காங்க, லைட்டிங் எப்படி இருக்கு. கடைசியா ஸ்டெப் 4 கலைப்பாணி, உங்களுக்கு போட்டோ மாதிரி வேணுமா இல்ல 3D render மாதிரி வேணுமா. ரொம்ப சிம்பிள் இல்லையா? சரி, இந்த ஃபார்முலா வச்சு சில உதாரணங்களை பாப்போம்.
சரி, இப்போ இந்த நானோ பனானா எப்படி நிஜமாவே வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபார்முலாவை வச்சு மூணு சூப்பரான உதாரணங்களை பார்க்கலாம். முதல்ல கதாபாத்திரங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இங்க பாருங்க, நான் எவ்வளவு குறிப்பிட்டிருக்கேன்னு. சாரான பேரு, சுருள் சிவப்பு முடி, பச்சை கலர் ஹூடி, இப்படி சின்ன சின்ன விவரங்களை நாம கொடுக்கும்போது ஏஐ அதுவா எதையும் யூகிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிடும்.
இப்போதான் அசல் மேஜிக்கே நடக்க போகுது. சாதாரணமாய் இப்படி கேட்டிருந்தா ஏஐ வேற ஏதோ ஒரு பொண்ணோட படத்தை கொடுத்திருக்கும். ஆனா இங்க பாருங்க, முந்தைய படத்திலிருந்து சாரா அப்படின்னு நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். இதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இதோ பாருங்க, அதே முகஜாட, அதே முடி, அதே பச்சை ஹூடி, எல்லாமே அப்படியே இருக்கு. முன்னாடிலாம் இது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஸ்டோரி போர்டு, காமிக்ஸ் இல்ல குழந்தைங்களுக்கான புத்தகங்கள் உருவாக்குறவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய வரம்னே சொல்லலாம்.
சரி, அடுத்த சவால் டெக்ஸ்ட். முன்னாடிலாம் ஏஐ கிட்ட டெக்ஸ்ட் உருவாக்க சொன்னா அது பாட்டுக்கு எழுத்து பிழையோட எதையாவது கொடுக்கும். ஆனா நானோ பனானா அதையும் மாத்திருச்சு. இங்க நான் என்ன டெக்ஸ்ட் வேணும், அது எப்படி இருக்கணும்னு ரொம்ப தெளிவா கேக்குறேன்.
பாத்தீங்களா, ஜேமீஸ் ப்ரூ அப்படின்னு ஒரு எழுத்து பிழை கூட இல்லாம கச்சிதமா வந்திருக்கு. இதனால இனிமே யூடியூப் தம்ப்நெயில், லோகோ இல்ல பிரசன்டேஷன் ஸ்லைடுக்கெல்லாம் போட்டோஷாப் திறக்க வேண்டிய அவசியமே இல்ல. நேரடியா ஏஐ கிட்டயே வேலையை முடிச்சிடலாம்.
அடுத்து டீச்சர்ஸ் மற்றும் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு உதாரணம். ஏஐக்கு பொது அறிவு இருக்கிறதுனால நம்மால வரைபடங்கள், அதாவது டயக்ராம்ஸ் கூட கேட்க முடியும். இங்க நான் நீர் சுழற்சியை விளக்குற ஒரு இன்ஃபோகிராஃபிக் கேட்டிருக்கேன். இங்க பாருங்க, ஏஐ சும்மா ஒரு மேகத்தை மட்டும் வரையல, அது நீர் சுழற்சிங்கிற முழு ப்ராசஸையும் காட்சிப்படுத்துது. இது மாதிரி கஸ்டம் கிராஃபிக்ஸ் ஸ்டாக் போட்டோ சைட்ஸ்ல கிடைக்காது. அப்படி தேவைப்படும் போது இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு டூல். சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். எடிட்டிங், ஸ்டைல்ஸ், அப்புறம் மாக்அப்ஸ். இப்போ ஏற்கனவே இருக்கிற படங்களை எப்படி மாத்துறதுன்னு பார்க்கலாம்.
இங்க நான் என்ன பண்றேன்னா, என்னோட ஒரு போட்டோவை அப்லோட் பண்ணிட்டு அதோட அமைப்ப, அதாவது ஸ்ட்ரக்சரை அப்படியே வச்சுக்கிட்டு அதோட ஸ்டைலை மட்டும் மாத்த சொல்றேன். அதாவது ஒரு போட்டோவை ஒரு கரி ஓவியமா மாத்த சொல்றேன்.
பாருங்க, போஸ், முக அமைப்பு எல்லாமே அப்படியே இருக்கு. ஆனா அது ஒரு முழுமையான வேற கலை வடிவத்துக்கு மாறிடுச்சு. உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரை தனித்துவமா காட்ட இது ஒரு சூப்பரான வழி. நீங்க கிளேமேஷன், பிக்சல் ஆர்ட் நீ எது வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கடைசியா ஒரு செம்ம சவாலான உதாரணத்தை பார்க்கலாம். இது மாக்அப் சேலஞ்ச். உள்ளீடு என்னன்னா ஒரு வெள்ளை காஃபி மக் படம், அப்புறம் ஒரு லோகோ படம். நம்மளோட இலக்கு இந்த ரெண்டையும் வச்சு போட்டோ மாதிரி நிஜமா இருக்கிற ஒரு ப்ராடக்ட் மாக்அப் உருவாக்குறது. இந்த ப்ராம்ப்ட்ல இருக்கிற ஒரு முக்கியமான நுணுக்கத்தை கவனிங்க. நான் சும்மா லோகோவா அது மேல ஒட்ட சொல்லல. அதுக்கு பதிலா அந்த மக்கோட வளைவுக்கேத்த மாதிரி லோகோவும் வளைஞ்சிருக்கணும், அங்க இருக்கிற ஸ்டூடியோ லைட்டிங்க்கு மேட்ச் ஆகணும்னு சொல்றேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு ப்ரொஃபஷனல் மாக்கப்ப உருவாக்கும்.
இப்போ இந்த ரிசல்ட்டை பாருங்க. அடடா, இதுதான் ஒரு சாதாரண எடிட்டுக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் வேலைக்கும் உள்ள வித்தியாசம். லோகோ தட்டையா இல்லாம அந்த மக் மேல அழகா வளைஞ்சு பொருந்திருக்கு. லைட்டிங், நிழல் எல்லாமே பக்காவா இருக்கு. உங்களோட டிசைன்களை பிராண்டிங்க்கு டெஸ்ட் பண்ணி பார்க்க இது ஒரு அருமையான வழி.
சரி, கடைசியா ரெண்டே ரெண்டு பவர் டிப்ஸ். இத வச்சு உங்க ஸ்கில்ஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போலாம்.
இதுவும் அந்த ரெண்டு பவர் அப்ஸ். ஒன்னு, உங்க படத்தோட சைஸை கண்ட்ரோல் பண்றது. உங்க ப்ராம்ப்டோட கடைசியில ஆஸ்பெக்ட் ரேஷியோ 9:16ன்னு சேர்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா வீடியோக்கு ஏத்த மாதிரி வரும். 16:9னு போட்டா வால்பேப்பர் சைஸ்ல வரும். ரெண்டாவது, ரொம்ப காம்ப்ளெக்ஸான சீன் உருவாக்கும் போது ஜெமினி அட்வான்ஸ்டுல இருக்கிற திங்கிங் மோட் யூஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணா ஏஐ கொஞ்சம் யோசிச்சு கை விரல்கள் மாதிரி கஷ்டமான விஷயங்களை கூட கரெக்டா வரைஞ்சிடும்.
இப்போ நானோ பனானாவோட சக்தி உங்க கையில இருக்கு. ஒரு சிம்பிளான ஃபார்முலா, ஒரே மாதிரி கதாபாத்திரங்கள், ப்ரொஃபஷனல் மாக்அப்ஸ்னு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ கேள்வி இதுதான், நீங்க முதல்ல எதை உருவாக்க போறீங்க? லோகோவா இல்ல ஒரு ஸ்டோரி போர்டா? யோசிச்சு உங்க கிரியேட்டிவிட்டிய கட்ட வேர்த்து விடுங்க.